Hi friends, welcome to Amudha's kitchen. வாங்க கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை நான் வந்து காய கழுவி தண்ணியில் அலசிட்டு காய வச்சு தண்ணியே இல்லாமல் வச்சுருக்கேன். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கரண்டி, குழி கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழி கரண்டி அளவு ஒரு கரண்டி நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நான் வறுக்கிறேன். ரெண்டாவது அதே ஒரு குழி கரண்டி கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கிறேன். அது கூட ஜீரகம், மல்லி விதை, ஒரு 4 மிளகு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். கூட ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு பீஸ் போட்டு அதையும் வணக்கிக்கிறேன். வெறுமனே கட்டி பெருங்காயம் வதக்கும்போது இன்னும் சூப்பரான மணம் கொடுக்கும் பெருங்காயம். அது கூட நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 20 காஞ்ச மிளகா வச்சுக்கிறேன். எனக்கு அது காரம் இல்லை, அதனால் வச்சுக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு ஃபுல்லாக தோல் இல்லாமல் வச்சுக்கிறேன். தோல் இல்லாமல் போட்டு வதக்கும்போது வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நான் வந்து டக்கு டக்குன்னு போடுறேன்னு பார்க்காதீங்க. கடகடன்னு நல்லா ஒரு பொரிய விட்டு நல்லா ஃப்ரை பண்ண விட்டு தான் நான் எடுக்கிறேன். நான் வீடியோவுக்காக நான் சொல்கிறேன், கடகடன்னு அதில் போடுற மாதிரி சொல்கிறேன். ஆனால் நான் தனித்தனியாக நல்லா வதங்க விட்டுட்டு தான் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் அதே வாணலில் போட்டு நல்லா கருவேப்பிலையை எடுத்து இப்படி துணுக்கும்போது அப்படியே தூள் தூளாகணும், அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்சி ஜாடியில் ஒன்றா சேர்த்து மிக்சியில் கொர கொரன்னு தேவைன்னா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். எனக்கு கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை பொடியை சாதத்தில் போட்டு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்து அதில் 2 ஸ்பூனு இந்த கருவேப்பிலை பொடியை போட்டு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு அதில் 2 ஸ்பூன் இந்த கருவேப்பிலை பொடியும் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த கருவேப்பிலை பொடியை மொத்தத்தையும் எல்லாத்தையும் கருவேப்பிலை வரைக்கும் மிக்சி ஜாடியில் வச்சுட்டு நான் கூட வந்து ஒரே கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு புளி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் கலரு கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். புளி வச்சு அரைக்கும்போது சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு வாரத்துக்கு நல்லா நீங்கள் வச்சுக்கலாம், வெளியில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால். ஏன்னா இதை ஆற விட்டு நல்லா ஒரு ஏர்டெல் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வைங்க.
நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும்போது இது நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு, எப்பயுமே கிளாஸில் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். திரும்பவும் மீண்டும் ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.